நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் pudina chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த chutney எல்லா வகையான இட்லியோட சாப்பிட்றதுக்கும் தோசையோட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். முக்கியமாக வடை பஜ்ஜியோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த chutney நம்ம வந்து தேங்காயெல்லாம் சேர்க்காம சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ chutney செய்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வதக்கிக்க போகிறோம். அதுக்காக நல்ல ஒரு அகலமான பேனில் ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் கடலைப்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்போட அளவு மெஷரிங் டேபிள் ஸ்பூன் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஸ்பூன்லேயே பெரிய ஸ்பூனாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இதில் அதே டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ இந்த பருப்பு வறுபட்டுட்டு இருக்க சமயத்திலே இதில் மல்லி விதை சேர்த்துக்க போகிறோம். மல்லி விதைன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்தா போதும், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மல்லி விதை பருப்பு நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், பருப்பு நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதில் இருக்கிற எண்ணெயை வடிச்சிட்டு பருப்பை மட்டும் ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்தில் காட்டுறேன் பாருங்களேன், பருப்பு நல்லா பொன்னிறமாக செவந்திருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு வறுப்பட்டால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த மிச்ச எண்ணெயிலே மற்ற சாமான்கள்லாம் வதக்கிக்கலாம். இதில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு பல். பூண்டு பல் நல்லா பெருசாக இருக்கிறதுனால அஞ்சு சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்தால் ஒரு ஏழு பல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு இஞ்சி ரெண்டும் சேர்றப்ப தான் நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்ததாக இந்த chutney காரத்துக்கு முழுக்க முழுக்க பச்சை மிளகா காரம் தான். நான் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இந்த பச்சை மிளகா முழுசாக போடுறத விட லைட்டாக கீறி விட்டு சேர்த்திங்க அப்படின்னா வெடிக்காது எண்ணெயில் வதக்கிறப்ப. மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட குறைச்சி சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற பச்சை மிளகாய் நல்லா வெளிர் நிறமாக பொரிஞ்சு வறுபட்டிருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, நல்லா பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். இதுவே சின்ன வெங்காயமாக இருந்தால் பதினஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவு பாதி வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது, புளி தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால் நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை பிச்சு போட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ இதுவும் வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். ஒரு பதினஞ்சு கருவேப்பிலை, நல்லா ஒரு பெரிய இணுக்கு ஒரு இணுக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து, அதாவது போட்டிருக்கிற வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வெந்து வதங்கினதுக்கு அப்புறமா தான் இதில் மல்லித்தழை சேர்க்கணும். மல்லியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு கட்டு எடுத்துருக்கிறேன். அதாவது உங்கள் கைப்பிடியால் ரெண்டு கைப்பிடி, முழு கைப்பிடி நிறக்க எடுத்து சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இதில் இருக்க அந்த தண்டோடையே சேர்த்துக்கலாம். அந்த கீரையை மட்டும் ஆஞ்சு சேர்த்துக்கணும் அவசியம் கிடையாது. அதே அளவு புதினா சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற புதினா மல்லி ரெண்டுமே நல்லா சுருண்டு வர மாதிரி மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற புதினா மல்லி எல்லாமே நல்லா சுருண்டு ஒரு பாதி அளவு வதங்கி வந்திருக்குது. இந்த சமயத்தில் இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்க போகிறேன். அதனால் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப கரிச்சு போயிடும். அடுத்ததாக இந்த chutney நல்லா பச்சை பசேர்னு இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு வதக்கி அரைச்சிங்கன்னா கலர் உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்கலாம், மஞ்சத்தூள் போட்டால் வந்து மஞ்சளாக தானே இருக்கும், எப்படி பச்சை அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் போட்டு அரைச்சி பாருங்களேன், நல்லா கலர் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வெந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கப்புறமா எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ chutney அரைக்கிறதுக்கு அம்மிக்கல்லோ ஆட்டங்கல்லோ இருந்தால் அதில் அரைச்சிக்கோங்க, ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். முதல்ல வறுத்த பருப்பு ரெண்டு பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், மல்லி, புதினா அதையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வேணும்னா நீங்கள் கால் கப்பு தேங்காய் அந்த டைம் போட்டு அரைச்சிக்கலாம். நான்லாம் எதுவுமே போடலைங்க, இது மட்டும் போட்டு அரைச்சிங்கனாலே சூப்பராக இருக்கும். இதை அரைக்கிற பக்குவம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப வழுவழு நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ வந்து உங்களுக்கு கெட்டியாக தொகையல் மாதிரி வேணும்னா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. சப்போஸ் நமக்கு வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட நம்ம கலந்துக்கலாம். நான் தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை வந்து மிக்சியிலே அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். chutney உங்களுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துர்லாம். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கலந்துட்டோம்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் chutney ரெடி ஆயிடுச்சு. கலரும் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு அட்ராக்டிவ் கலராக இருக்குது பாருங்களேன். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த chutney யை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.